ஓம் ஸ்ரீ ராகவேந்திர சுவாமிகள் திருவடியிலே சரணம். நவபிருந்தாவனத்தின் அந்த ஒன்பது மகான்களின் திருவடியிலே சரணம். வணக்கம், ஆர் கே dillibabu பேசுகின்றேன். உலகத் தமிழர்கள் அனைவருக்கும் நீங்கள் அளித்து வருகின்ற மகத்தான ஆதரவுக்கும் அன்புக்கும் மிக்க நன்றி. மகர ராசிக்கு december மாத பலன்களை பார்க்கலாம். ஆரம்பத்திலே உங்களுடைய ராசிநாதன் மூன்றிலே பன்னெண்டு மூணு கூடிய குரு பகவான் ஏழிலே உச்சமடைந்து உங்களுடைய ராசியையும் ராசிநாதனையும் பார்ப்பதால் ஐந்தாம் தேதி வரை பலவிதமான நன்மைகள் யோகங்கள் எல்லாம் அற்புதமாக இருக்கும். ஆறாம் தேதிக்கு பிறகு ஏழிலே உச்சமடைந்த குரு பகவான் மீண்டும் அவர் ஆறுக்கு சென்று விடுவார். இருந்தாலும் உங்களுடைய ராசிநாதன் குரு பகவான் வீட்டில் இருப்பதினால் பெரிய சங்கடங்களெல்லாம் வராது. இருந்தாலும் ஏழாம் தேதிக்கு பிறகு பன்னெண்டில் இருக்கக்கூடிய செவ்வாயினுடைய பார்வை இருப்பதினால் எதிலும் நிதானமாக செயல்பட வேண்டும், சிந்தித்து செயல்பட வேண்டும், உணர்ச்சி வசப்படக்கூடாது, கோபதாபங்களுக்கு எந்த காரணத்தை மட்டும் முன்னுரிமை கொடுக்கக்கூடாது. நிதானமாக நடந்தால் ஒன்றாம் வீட்டு பலன் இந்த மாதம் முழுமையாகவே அற்புதமாகும், யோகமாகும். உங்களுடைய அடிப்படை மதிப்பு மரியாதை அந்தஸ்து கௌரவத்திற்கு எந்த விதமான சங்கடங்களெல்லாம் நிச்சயமாக வராது என்பது மகர ராசிக்காரர்கள் ஆண்களும் பெண்களும் தாராளமாக நம்பலாம். உங்களுடைய இரண்டாம் வீட்டு அதிபதி சனி பகவான் அவர் மூன்றில் இருக்கிறார், ரெண்டிலே ராகு இருக்கின்றார். ஆரம்பத்திலே குரு பகவானுடைய பார்வை ராசிக்கும் ராசிநாதனுக்கும் கிடைக்கிறது. அவரே இரண்டாம் வீட்டு அதிபதி என்பதால் குடும்பத்தில் மகிழ்ச்சி சந்தோஷம் எல்லாம் மிக மிக அற்புதமாக இருக்கும். தன வருமானம் தங்கு தடை இல்லாமல் வரும். அவர் ஆறுக்கு சென்றாலும் அவருடைய பார்வை இரண்டாம் வீட்டிற்கும் ரெண்டிலே இருக்கக்கூடிய ராகுவுக்கும் கிடைப்பதினால் அந்த நல்ல பலன்கள் மாதம் முழுமையாக தொடரும் என்பதை நிச்சயமாக நீங்கள் எதிர்பார்க்கலாம். இருந்தாலும் தேவையில்லாமல் கடன் வாங்கக்கூடாது. ரெண்டு ரெண்டு ரெண்டாம் இடத்தில் ராகுக்கு அது சம்பந்தம் ஏற்பட்டால் வாக்கால் பிரச்சனையும் குடும்பத்தால் தொந்தரவும் தேவையில்லாமல் பணப்பற்றாக்குறை வரும். அதாவது வரவுக்கு மீறிய செலவுகள் வாங்குவதும், மற்றவர்களுக்காக வாங்கி கொடுப்பதும், மற்றவர்களுக்காக ஜாமீன் போவதும், ஆக மற்றவர்களுக்காக என்ற விஷயத்தில் நீங்கள் நூறு சதவீதம் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். நல்லவர்களாக இருந்தால் செல்லலாம், அல்லாதவர்களாக இருந்தால் ஒதுங்கிக் கொள்வது உங்கள் எதிர்காலத்திற்கும் குடும்பத்திற்கும் நல்லது என்பதை நினைவில் கொள்ளுங்கள். உங்களுடைய ராசிக்கு மூன்று கூடியவரே குரு பகவானாகிறார். அவர் ஆரம்பத்தில் தான் வீட்டை தான் பார்ப்பதினால் சகோதரக்காரகன் செவ்வாய்க்கும் ஏழாம் தேதிக்கு பிறகு குரு சம்பந்தம் கிடைப்பதினால் மூன்றாம் வீட்டின் மூலமாக பலவிதமான யோகங்களும் நன்மைகளும் சகோதர சகோதரியுடைய ஆதரவு முழுமையாக கிடைக்கும். பயணங்கள் ஏற்படும், விஐபிகள் தொடர்பு கிடைக்கும். உங்கள் தைரியத்தாலும் வீரியத்தாலும் தைரியமாக நீங்கள் செயல்படுவீர்கள். மூன்றாம் வீட்டு அதிபதி ஆறிலே மறைந்து விட்டாலும் சகோதரக்காரன் தொடர்பு கிடைப்பதாலும் மூன்றாம் இடத்திலே ராசிநாதன் இருப்பதினாலும் பலவிதமான நன்மைகள் கட்டாயம் உண்டு என்பதே உண்மையாகும். உங்களுடைய ராசிக்கு நாலு கூடிய செவ்வாய் அவர் ஆரம்பத்திலே பதினொன்னிலே ஆட்சி பெற்றிருக்கிறார். ஏழாம் தேதிக்கு பிறகு தான் வீட்டிற்கு அவர் ஒன்பதிலே வந்து விடுவார். அப்போது அங்கு சுக்கிரனும் சேர்க்கை சேர்வார். குருவினுடைய பார்வையும் கிடைப்பதினால் நான்காம் வீட்டின் மூலமாக ஏழாம் தேதிக்கு பிறகு மிக பெரிய அளவிலே உங்களுக்கு வசதியும் வாய்ப்பும் உண்டாகும். வீடு வண்டி வாசல் வாங்குவது, விற்பது, சுகபோகமான வாழ்க்கை அனுபவிப்பது, புதிய வீட்டிற்கு குடிபோவது, பலர் புதிய வீ கிரகப்பிரவேசம் செய்வது, வாடகை வீட்டில் இருப்பவர்களுக்கும் வசதியான வீட்டிற்கு குடிபோவது, வசதியான வாகனங்களை வாங்குவது, பழைய வாகனங்களை விற்றுவிட்டு புதிய வாகனங்களை வாங்குவது போன்ற இனிமையான அற்புதமான நல்ல பலன்கள் கிடைக்கும். பூமியால் தொழில் செய்கின்றவர்களுக்கு மிகப்பெரிய லாபமும் யோகமும் உண்டாகும். நாலாம் வீட்டு அதிபதி பூமிக்காரன் செவ்வாய் என்பதாலும் அவருக்கு குரு பார்வை கிடைப்பதினாலும் அவர் பன்னெண்டிலே இருந்தாலும் சுபவீரியங்களே எல்லாம் நடக்கும் என்பது தெளிவு. தான் வீட்டிற்கு அவர் ஒன்பதிலே இருப்பதினால் கூடுதலான நல்ல பலன்களே நான்காம் வீட்டின் மூலமாக நடக்கும். ஆக சுபவீரியங்களும் காத்திருக்கிறது. அதன் மூலமாக ஒரு சிலருக்கு கடன்களும் வரலாம். அந்த கடன் அத்தனையும் உங்களுக்கு சுப கடன்களாக முடியும் என்பதும் தெளிவு. உங்களுடைய ராசிக்கு ஐந்து கூடிய சுக்கிரன் அவர் பதினொன்னிலிருந்து நேரடியாக ஐந்தாம் வீட்டை பார்ப்பதால் எல்லா வகையான நன்மைகளும் ஆரம்பத்திலே ஏற்படும். ஆக குழந்தைகளால் நன்மை, குழந்தைகளால் கடன் வாங்குவது, அந்த கடன் சுபகடனாக இருப்பது, பலருக்கு குழந்தை பாக்கியம் உண்டாவது, எண்ணிய எண்ணங்கள் ஈடேறுவது, மனசில் உள்ள கனவுகளும் ஆசைகளும் திட்டங்களும் நிறைவேறுவது, மனதில் உள்ள அச்சங்களும் கவலைகளும் எதிர்கால பயமும் உங்களை விட்டு படிப்படியாக செல்வது போன்ற விஷயங்கள் நடக்கும். இருபதாம் தேதிக்கு பிறகு அவர் பன்னெண்டிலே பயிற்சியாகி குரு பகவான் பார்வை செய்வதால் முழுக்க முழுக்க குழந்தைகளுக்காக சுப வீரியங்களே நடக்கும். அதற்கு கடன் வாங்கலாம். பிள்ளைகள் படிப்புக்காக, தொழிலுக்காக, வேலைக்காக, மற்ற காரணங்களுக்காக வெளியூர்களுக்கோ அல்லது வெளிநாடுகளுக்கோ அல்லது தற்காலிகமாக குடும்பத்தை விட்டு பிரியலாம். தாராளமாக நீங்கள் அனுப்பி வைக்கலாம் என்பது தெளிவு. சுக்கிரனை குரு பார்ப்பதனால் பலருக்கு குழந்தை பாக்கியம் உண்டாகும். அது உள்ளூரில் இருந்தாலும் உண்டாகும், வெளியூர் வெளிநாடுகளில் இருந்தாலும் பல பெண்களுக்கு கருவுறுவார்கள். இங்கே இருக்கின்றவர்களுக்கு பெரியவர்களுக்கு பேரன் பேத்திகளுடைய பா பார்க்கக்கூடிய பாக்கியமும் உருவாவதற்குரிய வாய்ப்பும் உண்டாகும் என்பது ஐந்தாம் வீட்டு பலன் மிக தெளிவாக தெரிவிக்கின்ற விஷயங்களாகும். உங்களுடைய ராசிக்கு ஆறு கூடியவர் புதனாகின்றார். அவர் ஆரம்பத்திலே ஒன்பதிலும் பிறகு பத்திலும் இருக்கின்றார். தான் வீட்டிலிருந்து அவர் ஆறிலே மறைகின்ற காரணத்தினால் ஆறாம் வீடு கெடுபலன்களை உங்களை பெரிதாக பாதிக்காது. எதிரி, நோய், தொல்லை, பொட்டி, பொறாமை இருந்தாலும் அவர்கள் மறைமுகமாக இருப்பார்களே தவிர நேருக்கு நேர் எதிரிகள் வரமாட்டார்கள். கடன் இருந்தாலும் அது கட்டுக்கு அடங்கியே இருக்கும் என்பதே உண்மையாகும். உங்களுடைய ராசிக்கு ஏழு கூடியவர் சந்திரன். ஆரம்பத்திலே உச்சகுரு இருக்கிறார். ஏழாம் வீட்டை வைத்து பார்க்கும்போதும் களத்திரக்காரன் சுக்கிரனை வைத்து பார்க்கும்போதும் சாதகமாக இருக்கிறது. ஆனால் கணவன் மனைவிக்குள் ஒற்றுமை, நண்பர்களுடைய ஆதரவு, திருமணமாகாது இருக்கிறவர்களுக்கு திருமண முயற்சி வெற்றி அடைவது போன்ற எல்லா விதமான நன்மைகளும் ஏழாம் வீட்டின் மூலமாக நிச்சயமாக கிடைக்கும் என்பது தெளிவு. ஒரு சிலருக்கு கணவன் வகையிலையோ மனைவி வகையிலையோ ஒரு சில அதிர்ஷ்டங்கள் வரலாம். வேலைக்காகவோ தொழிலுக்காகவோ தற்காலிகமாக குடும்பத்தை விட்டு பிரியக்கூடிய சந்தர்ப்பங்களும் வரலாம் ஒரு சிலருக்கு. மொத்தத்தில் ஏழாம் வீட்டின் மூலமாக நன்மைகளே இந்த மாதம் அதிகமாக வரும் என்பதே உண்மையாகும். உங்களுடைய ராசிக்கு எட்டுக்குடையவர் சூரியன். அவர் ஆரம்பத்திலே பதினொன்னில் இருக்கின்றார். எட்டிலே ராகு கேது சம்பந்தத்தோடு கேது இருக்கிறார். எட்டாம் எட்டு அதிபதி பதினொன்னிலே இருப்பதினால் எட்டின் மூலமாக வரக்கூடிய சங்கல் சங்கடங்கள் பெரிய அளவில் உங்களை பாதிக்காது. அவர் பதினாறாம் தேதிக்கு பிறகு பன்னெண்டிலே சென்றாலும் தந்தை வகையிலும் தந்தை உறவு உறவுகள் மூலமாக சில சுப விரயங்கள் ஆகுமே தவிர வீண் விரயங்களோ தந்தையால் எந்த விதமான தந்தை உறவுகள் மூலமாக எந்த விதமான சங்கடங்களும் வராது என்பதை நீங்கள் நம்பலாம். உங்களுடைய ராசிக்கு ஒன்பது கூடியவர் புதன். அவர் பத்திலே இருக்கிறார். ஒன்பதாம் வீட்டை சனி பகவான் பார்வை செய்கிறார். பிறகு அவர் ஆறாம் தேதிக்கு பிறகு அவர் பத்திலே இருந்து பதினொன்னிலே செல்வார். அங்கே சுக்கிரன் இருப்பதினால் உங்களுடைய ராசிக்கு தர்ம கர்மாதி யோகமும் உண்டாகிறது. ஒன்பது கூடியவர் பதினொன்னிலே சேர்ந்து தர்ம கர்மாதி யோகத்துடன் ஐந்தாம் வீட்டை பார்ப்பதனால் ஒன்பதாம் வீட்டின் மூலமாக பலவிதமான அதிர்ஷ்டங்களும் யோகங்களும் காத்திருக்கிறது. பிதிர்காரகன் சூரியனையும் குரு பகவான் பார்வை செய்வதால் ஏழாம் தேதிக்கு பிறகு உங்களுக்கு இருபதாம் தேதி வரை பலவிதமான நன்மைகள் ஒன்பதாம் வீட்டின் மூலமாக காத்திருக்கிறது. அவங்களுடைய பொருளாதாரம், ஈடுபட்டிருக்கின்ற துறை, பட்டம், பதவி, பேர், புகழ் என்று அவரவர் வயதிற்கும் ஈடுபட்டிருக்கின்ற துறைக்கும் சொந்த ஜாதகத்தினுடைய யோகமான தசாபுத்தியின் அடிப்படையில் லட்சுமி கடாட்சம் ஏதோ ஒரு வகையில் கட்டாயம் தழுவிக்கொள்ளும் என்பதை நிச்சயமாக நீங்கள் எதிர்பார்க்கலாம், நம்பலாம். உங்களுடைய ராசிக்கு பத்து கூடிய சுக்கிரன் அவர் பதினொன்னிலே இருக்கின்றார். ஆறாம் தேதிக்கு பிறகு புதனும் சேர்வதனால் தர்ம கர்மாதி யோகம் பூரணமாக உங்களுக்கு வேலை செய்யும். பத்தாம் வீட்டு அதிபதி பதினொன்னிலே புதனுடனும் சேர்ந்து இருப்பதினால் தொழில்துறையில் இருப்பவர்களுக்கு எண்ணிய எண்ணங்கள் ஈடேறும். ப தொழிலதிபர்கள் கொடிகட்டி பறக்கலாம். அதுவும் எந்த துறையாக இருந்தாலும் குறிப்பாக கலைத்துறை சம்பந்தப்பட்டவர்களுக்கு மிகப்பெரிய வாய்ப்பும் அதிர்ஷ்டம் கட்டாயம் தழுவிக்கொள்ளும். மகர ராசிக்கு யோகத்தை கொடுக்கக்கூடிய சுக்கிரனும் புதனும் சேர்ந்து பதினொன்னில் இருப்பது என்பது மகத்தான யோக பலன்களை தரக்கூடிய அமைப்பாகும். மாத பிற்பகுதியில் அவர் பன்னெண்டிற்கு சென்றாலும் குருவினுடைய பார்வை வாங்குவதால் தொழிலதிபர்கள் வேலைக்காகவும் வெளியூர்களுக்கும் வெளிநாடுகளுக்கும் செல்லக்கூடியதாக இருக்கும். பணியில் இருப்பவர்கள் இடமாற்றங்கள் இடமாற்றங்கள் பணிமாற்றங்கள் வரும். பதை பண உயர்வு வரும். ஆனால் பதவி உயர்வு மட்டும் தள்ளி தள்ளி போகும். இருந்தாலும் அதை பற்றி கவலை இல்லை. ஆக அத்தனை தொழில் செய்கின்றவர்களுக்கும் வேலையில் இருப்பவர்களுக்கும் ஏற்றமும் முன்னேற்றமும் மன திருப்தியும் அடையக்கூடிய மாதமாக மகர ராசி ஆண் பெண்கள் இருவருக்குமே இந்த மாத பலன்கள் மிக மிக அற்புதமாகவே பத்தாம் வீட்டு பலன்கள் கட்டாயம் கை கொடுக்கும் என்பதையும் நீங்கள் எதிர்பார்க்கலாம். உங்களுடைய ராசிக்கு பதினொன்று கூடியவர் சன் செவ்வாய் அவர் பாதகஸ்தானமாக இருந்தாலும் அவர் ஆட்சி பெற்று இருக்கின்றார். அவர் ஏழாம் தேதிக்கு பிறகு பன்னெண்டிலே குருவினுடைய வீட்டிலே வந்து விடுவார். குருவினுடைய பார்வையும் வாங்குவார். மாத பிற்பகுதியில் சுக்கிரனுடைய சேர்க்கையும் சேரும். அவரோ ஐந்து ஒன் ஐந்து பத்து கூடியவராகின்றார். சுக்கிரனும் ஐந்து பத்து கூடியவராகின்றார். ஆக நாலு பதினொன்று கூடியவரும் ஐந்து பத்து கூடியவரும் சேர்க்கை பன்னெண்டிலே இருந்து குரு பகவானுடைய பார்வையை வாங்குவதனால் பதினோராம் வீட்டின் மூலமாக பலவிதமான நன்மைகள், யோகங்கள், வெற்றிகள் எல்லாம் கட்டாயம் காத்திருக்கிறது. ஒரு பக்கம் என்னதான் ரெண்டிலே ராகு கேது சம்பந்தப்பட்டு உங்களை பாடாய் படுத்தினாலும் பன்னெண்டிலே இருக்கக்கூடிய கிரகங்கள் மூலமாக குருவினுடைய பார்வையின் மூலமாக சுபவிரயங்களாகும் சுபவிரயங்களாகும் சுபவிரயங்களாகும். அது உங்களுடைய குடும்பத்திற்கும் உங்களுடைய பிள்ளைகளும் எதிர்காலத்துக்கு ஏற்றமான முன்னேற்றமான மாதமாக அமையும். பதினோராம் வீட்டின் மூலமாக பலவிதமான லாபங்களும் வெற்றியும் உங்களை மனதை மகிழக்கூடிய வகையில் வகையில் பலவிதமான நன்மைகள் கட்டாயம் வரும் என்பதே அடிப்படை உண்மையாகும். உங்களுடைய ராசிக்கு பன்னெண்டு கூடியவர் குரு பகவான். அவர் ஆரம்பத்திலே ஏழே உச்சமடைந்து ஆறாம் தேதி ஐந்தாம் தேதி வரை அவர் ஏழே உச்சம் ஏழே உச்சமடைவார். பிறகு அவர் ஆறாம் தேதி ஆறிலே மறைந்தாலும் தான் வீட்டை தானே பார்ப்பார். தான் சுப இயற்கை சுபகிரகமான குரு பகவான் தான் வீட்டை தானே பார்ப்பதனால் மகர ராசிக்காரர்களுக்கு அத்தனை பேருக்கும் ஆகக்கூடிய செலவுகள் அத்தனையும் சுபவிரயங்களாக இருக்குமே தவிர வீண் விரய செலவுகள் இருக்காது என்பதை நிச்சயமாக நீங்கள் நம்பலாம். ஆக மகர ராசிக்காரர்கள் ஒரு சில சங்கடங்கள் வந்தாலும் பெரிய சங்கடங்களாக இல்லாமல் மாத பிற்பகுதியில் ஏற்றமும் முன்னேற்றமும், குறிப்பாக தொழில்துறையில் பெரிய லாபங்களும் பிள்ளைகளால் பிள்ளைகளாலும் பிள்ளை பிள்ளை குழந்தைகளாலும் பிள்ளைகளுடைய வளர்ச்சியாலும் அவருடைய தொழில்துறையோ ஈடுபட்டிருக்க துறையின் மூலமாக உங்கள் மனம் மகிழக்கூடிய வாய்ப்புகளும் அதன் மூலமாக மகிழ்ச்சிகளும் கட்டாயம் ஏற்படும். இந்த மாதம் தெய்வ வழிபாட்டினுடைய முறை முடிந்தவர்கள் உங்கள் குலதெய்வம் கோயிலுக்கு செல்லலாம். அருகாமையில் உள்ள சிவன் கோயிலோ பெருமாள் கோயிலோ சென்று நெய் தீபம் ஏற்றி வழிபாட்டு வழிபாடு செய்து வரலாம். சனிக்கிழமை தோறும் ஆஞ்சநேயரையும் காலபைரவரும் வழிபட்டாலே போதும். வெளிநாட்டில் உள்ள தமிழர்கள் அந்த வாய்ப்பு இல்லாதவர்கள் படத்தை வைத்து வணங்கினாலே போதுமானது. இந்த தெய்வ வழிபாட்டின் மூலமாக பலவிதமான நன்மைகள் கட்டாயம் உண்டாகும். வசதியும் வாய்ப்பும் இருப்பவர்கள் இந்த மாதம் திருவண்ணாமலையும் ஸ்ரீரங்கத்திற்கும் சென்று தரிசனம் செய்து வந்தால் எல்லா விதமான சௌபாகியங்களும் கட்டாயம் கிடைக்கும் என்பதே அனுபவபூர்வமான உண்மையாகும். நன்றி, வணக்கம்.